எந்த விபரீதத்தை பேசுவது? மார்க்கம் சம்பந்தமான விபரீதத்தை பேசுவதா அல்லது உலகம் சம்பந்தப்பட்ட விபரீதத்தை பேசுவதா? அது நோயாக இருக்கலாம், அது தனிப்பட்ட விடயமாக இருக்கலாம், அது குடும்பமாக இருக்கலாம், அது சமூகமாக இருக்கலாம், அது ஊருடைய பாதிப்பாக இருக்கலாம். அதை செய்வதன் மூலமாக இந்த உலகத்தில் அல்லாஹ் என்னென்ன தண்டனைகளை வைத்திருக்கிறான், அதை மேற்கொள்வதன் மூலமாக தௌபா இல்லாமல் செத்து போனான், போதைப் பொருள் பாவித்து தௌபா இல்லாமல் செத்து தொலைந்தால் கியாமத்திலே அவனுக்கு இருக்கக்கூடிய தண்டனைகள் எல்லாம் என்பதையெல்லாம் பிரித்து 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 விலாவரியாக குர்ஆன் ஹதீஸுடைய வெளிச்சத்தில் உலமாக்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அது நாம் குடிக்கின்ற சிகரெட்டாக இருக்கலாம் அல்லது பாவிக்கின்ற போதைப் பொருளாக இருக்கலாம். இன்று போதைப் பொருளுடைய பெயரை சொல்வது இந்த இடத்தில் உசிதம் அல்ல. எத்தனையோ வகை வகையான விதம் விதமான போதைப் பொருட்கள் சமூகத்தில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. இந்த ஊரில் இருக்கிறார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. இருந்தால் பாவிக்கின்றவர்களுக்கு தெரியும் என்னென்ன போதைப் பொருட்கள் இருக்கின்றன. இல்லாதவர்கள் அதை தெரியாமலேயே அதனுடைய பாரதூரத்தை, அதனுடைய விபரீதத்தை விளங்கிக் கொள்ளட்டும் என்பதற்காக போதை பொருட்களுடைய பெயரை ஞாபகப்படுத்த பட்டியல் போட இந்த இடத்தில் நான் நிற்கவில்லை. அதனால் ஏற்பட போகின்ற விபரீதங்கள் எல்லாம், அதனால் ஏற்பட போகின்ற ஆபத்துகள் எல்லாம், அதனால் ஏற்பட போகின்ற நோய் நொம்பலங்கள் எல்லாம், அதனால் ஏற்பட போகின்ற எதிர்கால சமூகத்துடைய அந்த நிலைமைகள், சூழ்நிலை எப்படி பாதிக்கப்பட போகுது. சுப்ஹானல்லாஹ், பட்டியல் போட்டுக் கொண்டே போகலாம். கண்ணியமானவர்களே, ஆச்சரியத்திலே ஆச்சரியம். நாம் யோசிக்கின்ற விடயம் என்ன தெரியுமா? இன்று தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே யோசித்து இவ்வளோ பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த பயங்கரமான பயங்கரமான எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த பாவத்தை செய்தால் அல்லாஹ் அவனை யகூதிகளுடன் சேர்த்து விடுவான். அவ்வளோ பயங்கரமான பாவம். இவ்வளோ மார்க்கம் தெளிவாக, விலாவரியாக, திட்ட தெளிவாக இதனுடைய பாரதூரத்தை சொல்லி தந்திருக்கின்ற கட்டத்தில் எங்களுடைய சமூகம் எப்படி இதில் மூழ்கி கிடக்கிறார்? இன்னும் கேள்வியாக இருக்கிறது. முடியாது கண்ணியமானவர்களே, இதனுடைய விபரீதத்தை சரியாக புரிந்தால், நான் நினைக்கிறேன் இதனுடைய விபரீதம் சரியாக தெரியாத காரணத்தினாலோ என்னமோ தெரியாது, தெரியாமல் அதை அகப்பட்டுக் கொள்கிறார்கள்.
ஒரு சுன்னத்தும் இருக்கிறது. ஒரு அமலை செய்வதாக இருந்தால் அந்த அமலுக்கு ரசூலுல்லாஹ் என்னென்ன வாக்குறுதிகள் அளித்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் அந்த அமலை ஆசை ஆர்வத்தோடு போட்டி போட்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை நாம் உலகத்தில் பார்க்கிறோம். அது மாதிரி ஒரு பாவத்துடைய விபரீதத்தை தெரிந்து புரிந்து கொண்டால்தான் அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்ற காரணத்தினால இந்த குத்துபாவை அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு தெளிவாக ஆக்கி அருள்வானாக. கண்ணியமானவர்களே, உடம்பு சம்பந்தப்பட்ட விடயத்தில் இதனுடைய பாதிப்பை எடுத்தால் உலமாக்கள் எழுதுறாங்க, சாராயத்துக்கும் போதை வஸ்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. சாராயத்தை விட போதை வஸ்துக்களுடைய ஏற்படுத்தக்கூடிய தீன் துன்யா சம்பந்தமான பாதிப்புகள் 120 விதமான விபரீதங்களை எழுதுகிறார்கள். 120 விதமான விபரீதங்கள். சுப்ஹானல்லாஹ். அதுல ஒன்று மிக பிரதானமானது கண்ணியமானவர்களே, மார்க்கம் தடை விதித்த தடைகள் இருக்கிறது. இது 5 விடயங்களை பாதுகாப்பதற்காக வேண்டித்தான் மார்க்கம் ஹராம் என்ற சில விடயங்களை தடுத்திருக்கிறது. எத்தனை தடைகள் வந்திருக்கின்றனவோ அத்துணை தடைகளும் குறிப்பிட்ட குல்லியாத்துல் ஹம்ஸ் என்று அரபியிலே பாவிப்பார்கள். 5 விதமான முக்கியமான அம்சங்களை பாதுகாப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே சில விடயங்களை ஹராமாக்கி இருக்கிறான். அதுல முதலாவது ஹிஃப்துத்தீன். அல்லாஹ் தடையை ஏற்படுத்தியதற்குரிய முதலாவது காரணம் மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும், தீன் பாதுகாக்கப்பட வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் அதற்காக வேண்டி தௌஹீதை தந்தான், அதற்காக வேண்டி ஷரீஅத்தை தந்தான், அதற்காக வேண்டி வேதங்களை இறக்கினான், அதற்காக வேண்டி சூர்களை இறக்கினான். கடைசியாக அல்லாஹ் கியாமத்து வரைக்கும் பாதுகாக்கப்படணும் என்பதற்காக வேண்டி குர்ஆனையும் ரசூலுல்லாஹையும் அனுப்பி அல்லாஹ் எங்களுக்கு இஸ்லாமிய ஷரீஅத்தை தந்தான். ஷிர்கை அல்லாஹ் ஹராமாக்கினான். ஷிர்க் இஸ்லாத்துக்கு பங்கம் விளைவிக்கும். இரண்டாவது ஹிஃப்லுன் நஃப்ஸ், நஃப்ஸை பாதுகாப்பதற்காக வேண்டி தடை. அதுதான் அநியாயம் செய்தல், அதுதான் கொலை செய்தல், அதுதான் அடுத்தவனுக்கு அடிப்பது, அடுத்தவனை துன்புறுத்துவது, சுபஹானல்லாஹ், அடுத்தவனுக்கு அநியாயம் செய்வது. இதை அல்லாஹ் ஹராமாக்கினான். அது ஒரு விடயத்தை மேற்கொள்கிறார்கள். தற்கொலையை கூட அல்லாஹ் ஹராமாக்கினான். தற்கொலை செய்பவன் நிரந்தரமான நரகம் என்றார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய உயிர் தானே, தனக்குத்தானே வாழ விருப்பம் இல்லை, எனக்கு வாழ முடியாது, வாழ்க்கை விரக்தி வெறுத்து நானே என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறேன் என்ற கட்டத்திற்கு வந்தாலும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முடியாது. ஏனென்றால் அவனுடைய உடம்பை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ரூஹும் ரப்புக்கு சொந்தமானது. அவன் நாடுகின்ற வினாடியில் ஊதுவான், நாடுகின்ற செகண்டில் அல்லாஹ் அதை கலட்டுவான். அதற்கு முன்னால் எவனுக்கும் தன்னுடைய உயிரிலே கூட கை வைக்க முடியாது என்ற சட்டத்தை இஸ்லாம் சொன்னது. எனவே இரண்டாவது, அத்துணை தடைகளும் உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி. மூன்றாவது, நசபை பாதுகாப்பதற்காக வேண்டி. அதற்காக நிக்காஹை அல்லாஹ் சுன்னத்தாக்கினான். அதற்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற விபச்சாரத்தை அல்லாஹ் ஹராமாக்கினான். ஏன்? நசபு பாதுகாக்கப்படணும் என்பதற்காக. நாலாவது, ஹிப்லுல் இல்ம், மானம் மரியாதையை பாதுகாப்பதற்காக வேண்டி. கோல் புறம் பேசுவது, குறை சொல்லி திரிவது, அடுத்தவனுடைய குறைகளை மானபங்கப்படுத்துவது, சபைகளுக்கு மத்தியில் அடுத்தவனை கேவலப்படுத்துவது, அடுத்தவனுடைய மானத்தோடு விளையாடுவதை இஸ்லாம் வன்மையாக கண்டித்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் கஅபத்துல்லாவை உடைப்பதை விட பயங்கரமான பாவம் ஒரு முஸ்லீமுடைய மனது நோக நடப்பது என்றார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே கண்ணியமானவர்களே, மானத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி இவைகளை அல்லாஹ் ஹராமாக்கினான். அடுத்தது ஐந்தாவது, ஹிஃப்லுல் அக்ல், புத்தியை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் போதை வஸ்துக்களை ஹராமாக்கினான். மனித சமூகத்துக்கு கிடைத்த கண்ணியமே அறிவு என்ற ஒன்றை வைத்துத்தான், பகுத்து அறிவை ஒன்று, பகுத்தறிவு என்ற ஒன்றை வைத்துத்தான், ஆறாவது அறிவு ஒன்றை வைத்துத்தான். வலக்கத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் கண்ணியப்படுத்தி இருக்கிறோம். எதனால் தெரியுமா? அவனுக்கு பகுத்தறிவு கொடுத்திருக்கிறார் என்ற காரணத்தினால. எப்ப மனிதன் போதைப் பொருள் சாராயம் பாவிக்க ஆரம்பிப்பானோ, முதலாவது அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கின்ற தண்டனை என்ன தெரியுமா? அவனுடைய புத்தியை கலட்டி அவனை பைத்தியக்காரனாக ஆக்குறான். சாதாரண முடியாது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, எந்த அளவுக்கு ஈமானுக்கு ஆபத்து இதனால். அதனால் தான் ரசூலுல்லாஹ் சுருக்கமாக சொன்னார்கள், போதைப் பொருள் சாராயம் இருக்கிறது உம்முல் ஹபாயிஸ், அத்தனை கேவலமான, இழிவான, நஜீசான, அருவருப்பான கெட்ட செயல்களுக்கும் தாய் என்று வர்ணித்ததற்குரிய காரணம் என்ன தெரியுமா? இந்த 5 தடைகளையும் இந்த போதை பொருள் ஒன்ற ஒரு பாவம் அத்துணை தடைகளையும் மீறுகிறது. சொன்னார்களே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் சாராயம் குடிப்பானோ அல்லாஹ் அவனுடைய ஈமானை கலட்டி விடுவான். சாராயம் குடிக்கும்.